யாரை நம்பி நான்
யாரை நம்பி நான் வாழ்ந்தேன் போகடா போங்க. அறியாது
யாரை நம்பி நான் பிறந்தேன் மகனா போங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே மகனா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே மகனா வாங்க. குளத்திலே தண்ணியிலே கொக்குமில்லே மீனுமில்லே,
குளத்திலே தண்ணியிலே கொக்குமில்லே மீனுமில்லே
பெட்டியிலே பணமில்லே வெப்பமில்லே சொந்தமில்லே.
யாரை நம்பி நான் வாழ்ந்தேன்
வாங்கடா போங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
என் காலம் வெல்லும்
பிள்ளைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெற்றா கண்ணீரு.
என்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெற்றா கண்ணீரு.
பெற்றவள் மனமே கிட்டம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா.
அருகிலே
ஒரு
உலகளும்
சொந்தமடா
வேதனையை தந்துவிட்டார்.
சொந்தமில்லே வந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன் வாங்கடா போங்க.
என் காலம் வெல்லும்
வென்ற பின்னே வாங்கடா வாங்க. நெஞ்சம் இருக்கு துணிவாக, தேகம் இருக்கு தெளிவாக.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீயா நானா போதா போ. அருகிலே காத்தடிச்சா கைப்பற்றியில் மழையோடும்.
தேடி வரும் காலம் வந்தால் செல்வம் எல்லாம் ஓடி வரும்.
யாரை நம்பி நான் பிறந்தேன் வாங்கடா போங்க.
என் காலம் வெல்லும்
வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க.
இங்கு ஒரு சத்தம் கேட்டது. யாராக இருக்கும் என்று சற்று சுற்றி பார்த்தேன். கனகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தை பார்த்து பாடும்.
கானகத்தில் பாட்டு பாடும் கவி கவியா கவி கவியா கவி கவியா. ஹலோ, அவங்க நிக்கிற போச பாரு. குண்டியில காக்கில கறிய அரை கிலோ எலும்ப வச்சுக்கிட்டு இது படுத்துற பாடு ஆண்டவனுக்கே பொறுக்குதில்லை.
வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இடையே ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட சபை நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும்.
இருக்கட்டும், நாகரிகமா தான் பேசுறேன்.
இருக்கணுமா இல்லையா?
இல்ல நீங்க நாகரிகமா பேசுனீங்களா?
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நாகரிகமா நடந்துக்கிட்டீங்களா? ஆளோலம் சோ ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை கேட்டேன். ஏதாச்சும் ஒரு முறை ஏனும் ஆளோலம் வேணாம் ஐயா.
சோ
ஏன் உன் வாயிலுக்கு முத்து உதிர்ந்து கொட்டிடுமா கீழே?
உனக்கு நான் எதுக்கே சொல்றேன்?
இல்ல இல்ல, உன்னுடைய கதாபாத்திரம் என்ன, அந்த கதாபாத்திரத்துக்கு நீ எப்படி நடந்துக்கணும் தெரியலையே.
உனக்கு நான் தெரியாம தான் கேட்கிறேன். என்னைய பார்க்கும் போது உனக்கு குண்டியில் இருக்கிற குச்சி மாதிரி இருக்கா? பப்புனுக்காரன் வேஷம் போட்டா எனக்கு சந்தனம் தேய்ச்சி விட சொல்றேன், அப்புறம் உனக்கு வீணையை கட்டி விட சொல்றேன், அப்புறம் நீ வெளியே தருவோம்னா உனக்கு குண்டிகளை விட சொல்றேன்.
ஒன்னும் தவறு இல்லையே. அது ஒன்னும் தவறு இல்லையே. ஏன் மாட்டேன்னு சொல்லுவீங்களா?
நாளைக்கு குண்டிகளை விட சொல்லுவேன், நாளை கழிச்சு பீய திங்க சொல்லுவேன்.
அது உங்க விருப்பம், நான் தலையிட மாட்டேன்.
நீ நல்லா யோசனை பண்ணி பாரு. ஒரு கை பீய எடுத்து வாய் கிட்ட கொண்டு போ,
உன்னால மட்டும்தான் இப்படி எல்லாம் சிந்திக்க முடியும்.
நாத்தம் தாங்க முடியாது.
அதுக்கு
அதுலயும் நம்ம ஆளு ஒரு அன்னைக்கு கண்ட கண்ட சரக்கு அடிச்சுட்டு சைடிஷுக்கு கடலை பருப்பு, கொண்ட கடலை, சுண்ட கடலை, இந்த புறம் திங்க தெரியாம தின்னுட்டு நாலு நாள் அடைச்சு வச்சு போயிடுறேன். நாத்தம் தாங்க முடியல.
இதெல்லாம் யாரும் கேட்டாங்க? வரவேற்பு கூடிய சவுடால பேசிட்டு இருக்க.
உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும்?
ஏய் கொடுக்கணும், வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள், உறவுங்கள் என்று என்னை வரவேற்றிருக்க வேண்டும்.
எதுக்கு நான் நான் எதுக்கு வர இருக்கிறேன்?
என்ன எதுக்கா? என்ன எதுக்கு?
எதுக்கு நான் இருக்கிறேன்?
என்ன எதுக்கு?
நான் என்ன மாண்பு?
மாண்பாதுதான். என்னை பார்த்த உடனேயே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செய்யணும்?
என்னை பார்த்த உடனே நீ மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
என்ன மண்டிட்டு விருந்து விடுறா?
விருந்தோம்பல்.
ஓ, விருந்தோம்பல்.
மா வாழை பலா முக்கனியோடு என்னை உபசரித்திருக்க வேண்டும்.
அத போய் அவவே ரேசரிச்சுக்கே செத்துக்கிட்டு கிடக்குறேன். இவருக்கு வந்த உடனே இவருக்கு மா பலா வாழை படுக்க போட்டு பால் தேனு திணை மாவு எல்லாம் புழிஞ்சு ஊட்டணுமா?
உன் பேச்சுல ரொம்ப ஆணவம் ரொம்ப அதிகமா இருக்கு.
யாருங்க உனக்கே ஆணவம் இருக்கும்போது எனக்கு ஆணவம் இருக்காது.
உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன் சாமி, நான் பண்ண தப்புதான், என்னை மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு என் காலில் வந்து கும்பிடு, உனக்கு உயிர் பிச்சை நான் கொடுக்குறேன்.
என்ன வாய்ப்பு? உனக்கிட்ட காலில் விழுந்து கும்பிடுறதுக்கு பேசாம நான்கு வழி சாலையில போய் பைபாஸ் ரோட்ல லாரியில தலை விட்டு செத்து போயிருண்டி.
எவரு ரொம்ப அதிகமான பேசிட்டு இருக்க, நான் ரொம்ப பொறுமையா இருந்துகிட்டு இருக்கேன்.
உசுறு என் மயிருக்கு சமம். நானும் ரொம்ப பொறுமையா தான் இருந்துகிட்டு இருக்கிறேன்.
ஏன் நீ பொறுமையா நீ தவிர்த்து நீ என்ன நீ விடுவ?
உனக்கு என்ன நான் சொல்றேன்?
நீ என்ன விடுவ?
நீ வச்சாரு.
நீ ஆயிரம் நீ பேசினாலும் நீ வெறும் கோமாளி. ஒரு கோமாளி என்ன பேசணுமோ அதைத்தான் நீ பேசணும்.
அப்படிலாம் கிடையாது.
இல்ல அப்படி கிடையாது.
நீ என்ன வேணாலும் பேசு, உனக்கு உனக்கு ஈக்குவலா நான் பேசல.
நீ என்ன ராஜபாட்டா இல்ல வள்ளியா? என்ன பேசி விடுவா?
நீ என்ன சொல்ற கேக்குறேன்.
சரிக்கு சம பேசுக்கு என்ன தெரியும்?
அப்ப உனக்கு என்ன தெரியும்?
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், வரலாறு எல்லாம் நான் பேசுவேன்.
நான் ராமாயணம், மகாபாரதம், சிவரகசியம், ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், கவிகள், திருக்குறள் இத்தனையும் நான் பேசுறேன்.
சரி, பேசணும்னு ஆசையா இருக்கலாம், முடியாது.
சரி, ஏன் முடியாது?
நல்ல பாம்பு படையெடுத்து ஆடுது, நாக்கலாம் பூச்சிக்கு ஆசை வரலாமா?
ஆமா, சாமி நல்லா அம்பு, நான் நாக்கலாம் பூச்சியா? நல்லா அம்பு கழுத்தை இருந்துண்டா அறுத்து போட்டா செத்து போயிடும். நான் நாக்கலாம் பூச்சியா கூட இருந்துட்டு போன தொட்டிய குளத்துல என்னை நீ எத்தனை துண்டு வேணாலும் பிச்சு போடு, ஒவ்வொரு துண்டுக்கும் ஒவ்வொரு புழுவா உருமாறுவேன்.
ஏய், ரொம்ப
பேசியா?
ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்க.
நீ ரொம்ப அதிகமா பேசுற.
இறுதியா கேக்குறேன், சோப்போட முடியுமா முடியாதா?
நான் போட மாட்டேன். பொம்பளை பிள்ளை வந்திருக்க, அதை போட சொல்லு.
அப்படி பேசாத. ஆண்கள் உழுது பயிரிடுவது
பருவம் அடைந்த பெண்கள் துணை காவல் காப்பது வழக்கம்.
அதான வழக்கம்.
ஆமா, உழுகணும்.
ஆண்கள் என்ன செய்யணும்? உழுதாச்சுல, பயிரிட்டாச்சுல, இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
ஆமா ஆமா, பயிர் உடுங்க வந்தேன்னு கேட்கிற நீ தெரியும். நீ பேசி பாரு. உன் பேச்சுல நிறைய பிள்ளை இருக்கு.
பேசி பாரா, பேசி பாரா.
பிய்ய திங்கி செல்வோ, குண்டிய கழுவி விட சொல்லுவோம்.
ஏய், அப்படியெல்லாம் ஒரு கோமாளியில புராணம் பேச அவசியம் இல்லை. நீ வள்ளியா குட்டியா?
விட மாட்டேன்.
கட்டைய ஓடாத, கடுப்பாயிரு.
பைபாஸ் ரோட்லயே கட்டையை போட்டு தான் காசை வாங்குறேன். அப்ப பூரா கடுப்பாகலாம். உனக்கு இப்ப போட்டா கடுப்பு வருதோ?
உன அவன் இங்க இடம் எனக்கு என்னையா? என் பகுதியில் இடம் போட்டுட்டு இருக்க.
பேசு பாசியா, என்ன வேணாலும் பேசு.
பேசலாம் இல்லைங்கன்னா என்னுடைய ஆள் மனது அது இடம் கொடுக்கல. ஒரு கோமாளியில சரிக்கு சம பேசுறதாரு. ஆனா எப்ப நீ போல வாய்ச்சோடாது வீம்புக்கு நீ பேச ஆரம்பிச்சியோ உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு என் மனசு தோணுது.
நானும் தான்.
முதல்ல அஸ்திவாரத்தை சரியா போட்டாதான் கட்டடத்தை உறுதியா கட்ட முடியும்.
ஆமா,
அடிப்படை சரியா இருக்கணும்ல, இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்ல.
இடத்து பேர் என்ன?
இடத்துக்கு பேர் வேலிமலை சார்.
இடத்தை பத்தி கேட்ட சொல்லுவியா?
வேலிமலை சாரல்.
வேலிமலைக்கு ஏன் வேலிமலை பேர் வச்சாங்க?
தவ முனிவர்கள்லாம் இங்க யாகம் பண்றதுனால வேலிமலை சாரல் பேர் வச்சாங்க.
பாரா, என்ன பட்டுன்னு அடிச்சுட்டா?
தெரிஞ்சவன் பட்டுன்னு அடிப்பேன், தெரியாதவன் கவுண்டருக்குள்ள தடவிட்டு கிடப்பேன்.
சரி போங்க. ஆனா பரவாயில்ல, உனக்கு அடிப்படையை நல்லா சரியா கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். அதனால கேட்டோடனே பட்டுன்னு சொல்லிட்டேன். கை விடுங்க.
ஆமா ஆமா, வேணாம், நீ எனக்கு எதிரி குண்டிய கழுவிட சொன்ன.
அட, அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? உன்னை பாராட்டையா?
நீ என்னை பாராட்ட வேணாம், பாராட்ட என் மக்கள் இருக்காங்க பத்து பேர். இப்ப உனக்கிட்ட பேசுற பேச்சுல அந்த அக்கா அரைப்ப மோதிரத்தை கழட்டி என் கையில கொடுப்பாரு.
அப்படியா? வீட்டுல போய் கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க அந்த அக்கா?
வீட்டுல போனா நாடகத்துக்கு இருந்த போகும்போது தொலைஞ்சு வச்சுன்னு போய் சொல்லணும்.
அதை மைக்கு போட்டு வேற நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆப்ப முடியும்.
சரி, அருமையான விளக்கம். முனிவர் வந்து யாகம் என்ற வேள்வி செய்ததால இடத்துக்கு என்ன பேரு?
வேலிமலை சாரல்.
நியாயமான பேச்சு.
ஆமா, சொல்வது என் கடமை, நான் சொல்லுவேன் சொல்லுவேன்.
கேட்பது என் கடமை. அப்ப நான் கேட்டா கண்டிப்பா சொல்லுவீங்களா? சரி, இப்ப பரங்கி மலை ஒரு மலை இருக்கு.
ஆமா, பரங்கிக்காய் காய்ச்சது பூரா பரங்கி மலை.
ஏன் பரங்கி மலைக்கு பரங்கி மலை? டேய்,
பிரிங்கி முனிவர் தவம் பண்ணதுனால அதை மருகி பரங்கி மலை.
பிரிக்கு அவர்தான் மும்மூர்த்திகளுக்கு சாபம் கொடுத்துட்டோமே, தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு வேதனையில தவம் பண்றார். பிரிக்கு அவர்தான் பிரிங்கி மலை பிரிங்கி மலை பிரிங்கி மலை பிரிங்கி மலை மருவி இன்னைக்கு பரங்கி மலை.
ஆமா,
அப்ப பரங்கி மலைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிற பொழுது ஓ மலை என்ன மலை கேட்டா சொல்லுவியா?
வேலிமலை சொல்லுவல.
சொல்லு. ஏன் வேலி மலைக்கு வேலி மலை பேர் வச்சாங்க?
தவ முனிவர்கள்லாம் யாகம் பண்றதுனால வேலிமலை சாரணம் மாதிரி இருந்துச்சு.
அற்புதமான அர்த்தம், எந்த கோமாளி சொல்லாத விளக்கம் நீ சொல்லியிருக்க, உன் அறிவை நான் மெச்சுறேன்.
ஆமா,
இது போல நார்த்தாமலை மலை.
ஆமா, அங்க நார்த்தம்பளம் காய்ச்சதுனால நார்த்தம்பளை சொல்லியா எனக்கிட்டே இருந்து நீ சொல்ல சொல்ற.
ஏன் நார்த்தாமலை? டேய், ஏன்னா பரங்கி மலைனா பரங்கி காக்காச்சு, நார்த்தாமலை நார்த்தங்க காட்சி.
ஆமா, நான் நான் சரியா சொன்னேன். பிரிங்கி மலைங்கிறது மறுபடியும் பரங்கி மலை இருந்துச்சு.
நாரதர் அமர்ந்ததாலே நாரதமலை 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 இன்னைக்கு என்னவா இருக்கு?
நார்த்தமலை, நாரதமலை,
அப்ப நார்த்தாமலை. அப்ப நார்த்தாமலைக்கு அர்த்தம் கொள்வது ஓ மலை என்ன மலை?
பரங்கி மலை, வேலி மலை.
கேட்பது என் கடமை, கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை, சொல்லுவேன் சொல்லுவேன்.
அப்ப நான் கேட்டா சொல்றியா? சொல்லு. ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்ற பெயர் வைத்தார்கள்?
தவமுனிவர்கள் வந்து யாகம் பண்றதுனால வெளிமலை சார்ந்து இருந்துச்சு.
பிரான்மலை என்ற மலை. ஏன்? சிவன் அமர்ந்ததாலே இது எம்பிரான் மலை, இது எம்பிரான் மலை என்பது மருவி இன்னைக்கு பிரான்மலை. அப்ப பிரான்மலைக்கு அர்த்தம் கொள்வது ஓ மலை என்ன மலை?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இதைத்தானே பொழுதனைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓமலை என்னமலை ஓமலை என்னமலை ஓமலை என்னமலைன்ற
ஏன் இப்ப கேட்டா சொல்ல மாட்டியா நீ?
என்ன ஒரு தடவை கேளு, மூணு தடவை கேளு.
ஆயிரம் தடவை கேட்பேன், நீ சொல்லிட்டு ஆகணும்.
அப்படி கிடையாது. நான் லூசா ஓயாம சொல்றதுக்கு நீ பேசுடி பாப்போம். இந்த ஊர்ல இந்த தொட்டிய குளத்துல உன்னை கேவலப்படுத்தி வீணையை தூக்கிட்டு இந்த நான்கு வழிச்சாலையில உன்னை ஓட வைக்கல.
இல்ல நானும் கொஞ்சம் அடிப்படை கொடுத்து பார்த்தேன். அப்படியா?
பாப்போம்.
சரி, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏத்தா ஏத்தா என்ன போறீங்க? இதை பார்த்துட்டு போத்தா.
வர ஏன் நீ நாலு வழிச்சாலை நீ ஓட வைக்கிறது பாக்குறதுக்கு உனக்கு ஆளுமே தேவைப்படுதா?
ஆத்தா இந்த கேவலப்படுறத நீ பார்த்துட்டு போ. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு போத்தா, பார்த்துட்டு போத்தா.
ஏய், நீ ரொம்ப ஆனாம நடந்துட்டு இருக்க. முதல்ல இப்பவும் சொல்றேன், போயிட்டோம்னாக்கா அவரு அவன் வேலையை பாரியா.
நீ பேசாம பேசியா
வரவேற்பு கொடுக்க வேண்டும், புரியல உனக்கு? கொடுத்தார்கள் வரவேற்பு. விவேக சிந்தாமணியில ஒப்புடன் முகமானது உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ்வாத்தால் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமடு பாலங்கம் முகங்கடு திருவாராகில் கப்பிய பசியோடு கடம்பசி ஆகுந்தானே. என்ன இழிப்பு?
கவி சக்கரவர்த்தி கம்மனோட புலவனோனி ஒப்புட முகம் வந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்பது அமர்த்தமாகும். முப்பழமோடு வாழ முகம் எடுத்த ஒரு கிடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகின்றன. பேசுமா பேசுமா கவி பேசுமாயா?
என்ன பேசுமா? என்ன நீ நான் பாடினா இப்படி பாடுற, உனக்கு எதுவுமே தெரியல.
வண்டு வைத்த கூந்தல் மதம் வந்தார் வள்ளி கண்டை கொடுத்த கண்ணா கிளிமொழி வாங்கி கூறார் கண்டோ சக்கரைய கனிகள பாகோ அந்த இவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அடிக்கிறவனுக்கு பேசு.
இப்ப நான் பாடினதுக்கும் இப்ப நீ பாடுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்னையா நீ ஒரு கவி பாடுனா நான் பாட மாட்டேனா? இந்த மக்கள் என்ன நினைக்க மாட்டாங்க? நாரதருக்கு கவி பேச தெரியுது, பப்புனுக்காரன் சோத்த திங்கிறாங்க, நல்ல கறி மட்டும் நல்ல இதத்துங்களை தின்ன ஒரு பாட தெரியல, அவன் கேவலப்படுத்த மாட்டாங்க.
உண்மை அதுதானே. இப்ப நான் ஒரு கவி பாடிட்டேன், அதை ஏன் ஞாபகம் வச்சு நீ பாடிட்ட?
பேசுடி. ஆமா ஆமா, சரி,
அது பெரிய விஷயம் இல்ல. நான் நினைச்சேன்னா நூறு கவி பாடுறேன், முன்னூறு பாடுறேன், ஆயிரம் பாடுறேன், ஐயாயிரம் பாடுறேன்.
நான் நூத்தி ஐம்பது பாடுவேன், ஐநூறு வர்றேன், நான் ரெண்டாயிரம் வர்றேன், விடிய விடிய தொப்புள்ள வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு கீழே பொடுக்கிறது அட்டுமே
அப்படி பாட முடியல ஏன் நீ தோத்து போயிட்ட?
உனக்கு உனக்கிட்ட பாட முடியும் தோத்து போட்டுனா மக்கள் மக்கள் அம்மனை குண்டியா ஓடுறாங்க.
நீ என்ன செய்யற? அப்படியா?
ஆமா, எனக்கிட்ட நீ தோத்து போயிட்டா நீ
சரி வா. யாரு? ஏன் நீ ஒரு ஆளு ஒன்று நான் தப்பனா?
என்னையா நீ ஒரு ஆளு, என்னையா மணி?
சரி அப்படியா அப்படியா? எப்படி இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சியோ? ஒருவேளை ஓட்ட நான் தோத்து போயிட்டா சத்தியமா சொல்றேன், இந்த மேடை தொட்டி உங்க மேடையில இருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கிறேன்.
நீ வீட்டுல அஞ்சு கட்ட வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாது சத்தியமா.
ஏய், கட்டை பிடிக்கல, இந்த வேஷமும் போட வேண்டேன்.
சோத்துக்கு என்ன பண்ணுவ?
நான் எம்ஏ தின்னுக்க உன்னை யார் வேணாமா?
நான் பிஏ எரியா
என்னமா திங்க போற நீ?
என்ன நீ எம்ஏ தான், நான் பிஏ பட்டதாரி, அப்புறம் நீ பிஏ தின்னுக்கிற.
சரியா, விவரம் தானே வேணும் உனக்கு? வா. வல்லாத வல்லாத வல்லாயிரத்தாடு வல்லாத அறிவண்ணா உன் சேவனை செய்வதற்காக பேசு.
கூக்களை விடுத்து கூண்டி நாபில் அழைத்து வைத்து மிக்கதர் மஞ்சள் பூசி மிகவும் செய்தால் நான் கூட நேர்ந்தாகுமோ அண்ணனும் பிடு உண்டாகுமோ? கூக்களே கூக்களா குளம் தண்ணீர் பெண்ணாகும் இருக்க பேச.
திகட சக்கர சமூகம் இதுதான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி ஆமரை திகட சக்கர மேற்பத பேசு.
நாய் வாயை அவனுக்கு பெருக்கி திட்டி நத்தமை எழுந்த எழுத்தாயாகுமா? மெய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்சவர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளா சக சண்டினும் சாண்டினும் முழுத்த குணம் தர மாட்டான். ஈவாரை ஈவிட்டால் இவன் ஈய மாட்டான். இவன் ஏழு பிறப்பு ஈரத்துவம் பெற்ற பேச்சு.
அவருடைய அனுதினம் ஆணை முகந்தரை செருவினை சென்னிட சேனை சுமந்தரை வருவனை வஞ்சர வாணை குழந்தரை திருவனை தந்திரம் திருவினை பேசு.
வானர மனிதனின் அணிந்த தூக்க நான் ஒரு நெறி சொல்ல தாண்டி வீத்தடும் ஞானமும் கல்விக்கு நவீன்ற நூல்களும் ஈனர் குறைத்தான் எழுதாக எனக்கு பேச்சு. பேச்சு திருத்தம் முழிக்கிற அறுக்கப்பட ஆடு மாதிரி பேச்சு.
கதையை நடத்த வேண்டும்.
என்ன ஏரியா
என்னைய நாரதன் தந்தை வர்மா தாய் கலைவாணி.
பேச்ச நீ பேச்ச பயம் வந்துச்சுல நீ ஒத்து போறதுக்கு வேணாம்.
நம்ம
நீ எனக்கு எதிரி. ஆமா, நீ பெரிய ரஷ்ய பிரதமர்.
சமாதான உடன்படிக்கை பண்ணிக்குவோம்.
ஐயா சமாதானம். நீ பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர். நம்ம ரெண்டு வாப்பந்தம் பண்ண போறோம். வாப்பந்தம் போயா
பாதமே பரிதாபப்பட்டு நான் நிப்பாட்டிருக்கேன்.
என்னப்பா
என்னால முடிஞ்சிச்சு நான் நிப்பாட்டுவேன். உன்னால நிப்பாட்ட நினைச்சால முடியாது.
என்னாலையும் நிப்பாட்ட முடியும். நான் என்ன தொண்ணூறு வயசு கிழவனா? எனக்கு
ஏய், பேச்சு பேசி விவரம் நிப்பாட்ட முடியுமா?
தேசத்தை நானும் நிப்பாட்டுவேன்.
உனக்கு பாவம் உயிர் பிச்சை கொடுக்கிறேன், கொல்லக்குடி காப்பாத்திக்க.
ஏன்னா கரும உனக்கு எனக்கு ஊரு பக்கம் தாண்டியே ஒரு ஊர் தான் இடையில நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர்.
உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், மரியாதையை காப்பாத்திக்க.
ஐயோ சாமி என்னைய உயிர் பிச்சை காது வாங்க போறாரு, நீங்க காப்பாத்து போய்.
பொன்னி மன்ன கங்கடி சின்னமலை பணம் சின்ன மன்னர் கொண்டு செல்ல சேரிகள் சொல்ல அண்ணன் மன்ன வெள்ள மன்ன வாம வைத்தார் பேசு.
நம்புவார் உழுவார் பொய்யே, மேலும் வந்து அதுவார் என்பது பொய்யே, தம்பளம் திண்டால் என்பது பொய்யே, தன்னுடன் சாகரி என்பது பொய்யே, நஞ்சில் கொடிகள் நம்பி நடுத்தரவன் நாயவனுக்கு பேசுற.
ஆபத்துக்குதா பள்ளி அரம்பசுக்குதுவா அண்ணன் தாகத்தில் தீர தண்ணீர் தருக்கிற பரியா பண்டில் கோபத்தை இறக்க வேந்தர் குருவலை உள்ள அசீரன் பாவத்திற்கு உயிரலை ஏனந்தான பேசு.
சாகரி சாகரி சொன்னவளை ஒரு மணி சாமச்சத்தை தின்னவளை என் கூட சாரன் சொன்னவளை என் கடைசியில என் கோபத்தை வந்துகிட்டு அம்மனை குட்டியா விட்டுட்டு போனவளை.
உலகலா வளர்ந்து ஓதர் கரியவன் நிலவலாக நீர்மணி வேடியன் அலைகள் சோதிய நம்பால தாழவா மன்னர் சிலம்பை வாத்திரவ பேசு.
எருவாக்கி இரண்டு பொருள் மேல இருக்கும் கருவாக்கிய கண்காங்கப்பட்டாய் திருவாரூர் தேரோடு வீதியில செத்து கிடக்கிறார் இந்த நீரோடு தாரங்க பேசு.
வாழ்க வாழ்க நாமந்தால் வாழ்க இவை பொழுது என்ன சொல்லிங்காத தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகும் வாழ்ந்த அன்னிப்பால் தாழ் வாழ்க ஏக நனைகன் இருவினடி வாழ்க பேசு.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகமடைந்தாய். நீ விட்ட மருந்து பெரும் வேதனை நான் அடைந்தாண்டு பேசு.
கார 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 காவல் காவல் போற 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 பண்டிகை மாற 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 மரங்கள் ஏழு வீசி ராம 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 பேசு.
தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவன் என்று பேசு.
தோல்வி ஒத்துக்கிறியா? தோக்குறியா ஒத்துக்கிறியா?
நீ பேசு. எதுக்கு நான் தோக்குறேன்? நீ பேசு.
ஏய் ஏய், நமக்குள்ள போட்டி கவிதானே.
ஆமா, நீ திருக்குறள் தெரியாம தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு காலத்து வச்ச உன் சூங்கால வெட்ட பேசியா?
திருக்குறள் ஏன் பாடுற? தூங்கால வெட்டுவியா?
ஆமையா, நீ நான் எப்படி என்னையா திருக்குறள் தெரியாம நீ ஐயா வந்த பேசு.
டேய், போட்டி கவிதானே, திருக்குறள் தெரியாமல்ல. சரி வாயா வாயா. நிலையில் தெரியாத அடங்கிய தோற்றம் மனையில் மாற பிறகு பேசு.
அகரமுதல எழுத்தெல்லாம் ஆகுதும் முதட்ட உலகத்துக்கு பேசு.
உள்ளதென்று வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழிலுடைய பிடிச்சவர் பேசு.
செல்வத்தில் செல்வம் செபிச்சவன் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையிட்டு பேசு.
கூடுதல் காமத்துக்கிண்ணம் அதற்கிண்ணம் கூடி வியங்க பிறகு பேசு.
எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவது என்பது இழுக்கிட்டு பேசு.
தான மொழி அம்பு வேலை தளத்தை வேலை இழுக்கிறார் பேசு.
பக்கத்து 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 ஊம மலைன்னு பேசு.
அதற்காக கற்க கசடர் கற்பவை கற்றவை இருக்க அதற்கு தகனாரை பேசு.
யாதலும் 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 இதழும் ஓட்டால பேசு.
டேய் டேய், அது வேற குரல், இது வேற குரல்.
பேசு பேசு பேசு.
உன் பாட்டுல தப்பு இருக்கு.
என்ன தப்பு இருக்கு?
குற்றம் குற்றம்.
என்ன குற்றம்? குற்றம் எரியா குற்றம் இருந்தா நூறு ரூபாய குறைச்சுக்கிட்டு மீதி காசை நாய்க்கு எரியா ஓயா.
நாய்க்கறி ஏரியா நீ சரியான நாயை பாட போற.
ஆமா, என்ன பெரிய நீ பெரிய நக்கீர பரம்பரை, என் பாட்டுல நீ குற்றம் கண்டுபிடிக்கிற.
ஓடி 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 உட்கார்ந்து சொல்லியே நாடி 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 நாட்கள் கழுவி போய் வாடி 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 வாடி.
குற்றம் நாடி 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 வாடி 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 ஊசு முண்டா எடுபட்ட முண்டா கண்டால ஓடி பேச்சியா இதான் எந்திரிச்சு போயிடுச்சா ரெண்டு.
டேய் டேய் டேய், இதெல்லாம் கவியில வருதாடா? இத இத ஏய், இதெல்லாம் கவியில வருதா?
ஒவ்வொரு ஒவ்வொரு பாட்டுக்கு ரெண்டு ரெண்டு பேரா கிளம்புவாரு.
கவியில என்ன இருக்கு அதை பேசு. அதை பத்தி பிரச்சனை இல்ல.
வேண்டாம் சாப்ப முடியும்.
இன்னைக்கு உன்னை அம்மனை கொடியா ஓட விடல, என் பேர மாத்திக்கடா.
பேசுடி
காக்கை காக்கா கூகை, கூகை காக்கா காக்கை, கோகை கூகை காக்கை.
பேச்சு நிப்பாட்ட.
ஏன் பாடுற?
நீ பேசு, நீ படிச்ச பேச்சு, நான் பேச வீட்டா வீட்டா
படிச்சிருக்கல, பேசு. பிக்கா முக்கா முக்காக போய் அக்கான போய் ஒக்கான சொல்ல அப்பாடத்தி வெப்பான போய்.
ஓட்டாங்க அம்மா
ஏய், கவியா கவிய வர்றா.
அதுக்கு ஓட்டாங்க அம்மா பேசுற நீ நீ தான்
யாரு? நான் பேசுறேனா? ஒட்ட குத்த பண்ண கவி நல்லா கவனி.
ஒட்ட குத்தர் ஓட்டாங்க மேடம் சொல்ல சொன்ன.
டிக்கா முக்கா முக்காக போய் அக்கான போய் உக்கான சொல்ல அப்பானத்தை வெப்பான போய் நெய்த்தான தான சொல்லிட்டே.
ஆமா, என்ன ஆமா கவிதை
என்ன ஓமா கவியாரு பாடி காவல் புலவர் கத்தித்தா தூதி தாது திருத்தா தூதி.
ஊதி ஈதின்னு பேசினா மரியாதை கட்டு தரேன்.
டேய், அது தூதி தூ தூ தூதி.
நீ வேகமா சொல்ற போது அது என் காதுல அப்படித்தான் விழுது.
வா அமல ராஜபுரார் அடியவர்க்கு ஞாபகப்படுத்த குடல முன்னால் கொண்டறியாள் நிமல நிமலர் நீதி விநாயகர் நீங்க அழகத்தம் தருக்கவாதன் வந்தன் கட்டில் உள்ள இருக்கிறதை பொய்யான மனத்தை சொல்லுன செயலுக்கு மெய் நடத்தவருக்கு மெய் நடத்தவரை கைவிட கருவு திருமண மரகத்தில் கண்டுகள் அரங்கத்தில் பாடு கடுகு.
நான் சொல்றேன், இங்க வாரு, பேச்ச நான் சொல்றது கேளு. இங்க வாரு, உனக்கு எனக்கு பிரச்சனையா? உன் சோத்துக்கு வந்தனா, உன் சோத்துக்கு வந்தனா, நீ பேச்ச விட போறியா? நான் சொல்றேன் நிறுத்தன்று நிப்பாட்டு. செத்திய பேரும் பார்த்துக்கோ, பேர் எழுதிட்டு இருக்கு. ஒவ்வொரு பாட்டுக்கு ரெண்டு பேரும் எந்திரிச்சு போறாங்க.
உனக்கு என்னையா கவலை?
பேச்சு
தூங்காத ஒடிக்கிறேன்னு சொன்னீங்க, நீ ஓடி வா.
ஏரியா நான் சொல்றேன்,
அதற்காக பார்வை தாவலை பொன்னை வணக்கங்கள் சிலமணி பழம்ப சின்ன மலர் கொண்டு செல்ல சேரிக்கிற சொல்ல அண்ணன் வல்ல வல்ல தொப்புள்ள எச்சி தொட்டு பேசுறேன்னா
எனக்கு தெரியும் சொல்றேன் உன்ட்ட.
என்னது
எனக்கு எதுவும் தெரியும்.
எதுவும் தெரியும் சொன்னாவா? ஏய், புராண புயல், இலக்கிய இடி, வசன மேதை, கவி சுடர்னாகல நீ பேசு. பிரம்ம புராணம், பத்து புராணம், மனுஷ புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்தி புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மலிங்க கேள்வி தமிழம், அக்னி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம், திருவிழாட்டுப்படி, புராணப்படி, சிவநாட்டுப்படி, பெருமானாட்டுப்படி, நச்சரை, குறுந்தொகை, ஐந்து ஒரு பதினெட்டு.
ஐயோ என் தலையெழுத்து, என் கிளைய மசுரு. நான் சொல்றேன், நீ பேசாத இந்த நான் சொல்றேன்.
பேசுவா. புராண புயல்டாக.
எனக்கு இளநீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க, உனக்கு தெரியுமா?
இளநியா இளநியை வெட்டி குடிக்க வேண்டியதான?
ஆமா,
எதுக்கு இளநீ ஆபரேஷன் பண்றீங்க?
இளநியை வெட்டி குடிக்கவா?
இதான் நான் சொல்றது. புராண புயல்டாக வா. உன் புராணத்தை கேட்கணும்னு ஆசை எங்களுக்கு.
அப்பா அப்பாவுக்கு புரியல.
புராண புயல் தானே, வா புராணம் பேசுவான்.
புரியா? நான் சொல்றேன் இல்லையா, இளநீ ஆபரேஷன் பண்ணா வெட்டி குடிக்க சொல்றேன்.
ஆமா, இளநீனா வெட்டி குடிக்கிறதானே,
இப்ப புரியுதா எனக்கு? இந்த அப்பாவுக்கு எனக்கு வெதர் ஆபரேஷன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன், இளநீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க வெட்டி குடிக்க சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது. உன்னை புராண புயல், புராண புயல். எங்க மாப்பிள்ளை சரவணே எந்த கோமாளி சொல்லல, உன்னை போல பெரிய சொன்னால விட மாட்டேன். வா, ஐம்பது காப்பி பேசுவோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, மணியாவதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி பேசுமா? வேணாமா? சூளாமணி, நீலகேசி, நாககுமாரசாமி.
இப்படி கத்தாதையா, அவருக்கு புரியாதியா?
யாருக்கு கொடுத்தானே? எனக்கு தேவை உன்னை புராண புயல் நாங்க இல்ல. வா பேச முட்டு வா.
அவன் சொல்லிட்டு அவன் பிறந்துக்கிட்டு உள்ள போய் படுத்துட்டா, என்னைய உருமுகத்தான் குத்திக்கிட்டு இருக்க.
சத்தம் நான் சோ போட சொல்லும் பொழுது இவன் சொல்லி நம்ம சோ போடுறானே, நீ உள்ள நீ திமிரா உட்கார்ந்திருந்தீங்க, அதுக்காகவே நான் பேசுறேன்.
ஆமா ஏரியா, என்கிட்ட ஏன் சத்தம் போடலன்னு நீ கேட்டியா கேட்கலையா?
கேட்கல
தூக்கு தண்டனை கைதிகள் கூட கடை தூக்கு தண்டனை கைதிகள் கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்டுக்கிட்டு தூக்கு
எதுக்கு இவருக்கா? சரி, இப்ப நான் கேட்கிறேன், எதுக்கு நீ சத்தம் போடல?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு
இது ஒரு காரணமாப்பு. ஏடா சத்தம் வேணாம், ஒண்ணுக்கு இருக்கமா ஒரு நிமிஷத்துக்கு இருந்து போட வேண்டியதானே,
ஒண்ணுக்கு ஒரு நிமிஷத்துல இருக்குன்னு எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் தெரியும்.
அப்புறம் ஏன் போடல?
எனக்கு நீர் கடுப்பு தெரியுமா? நான் போய் பின்னாடி நிக்கிறேன், மூணு சொட்டு வருது, அதுக்கு மேல வரமாட்டேங்குது.
அவர் ஒத்துக்கிறாப்புல.
அவர் பேசாம ஏறி நடிக்க சொல்லி நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறோம். வயிற புடுங்குடா வக்கால ஓடி போடா.
அப்ப வந்த உடனே சுவாமி தாங்கள் யாருன்னு கேட்டா நான் சொல்லியிருப்பேன், நான் என்ன விட சொல்லியிருப்பேன்ல.
நீ டெம்பரா பேசணும்னா நானும் டெம்பரா பேசிக்கிட்டு இருந்தையா, எனக்கு ஒரு முத்திரம் தெரியாதியா?
அப்படியா? முதல்ல சொல்ல வேண்டியதானே. சரி கேளுங்க சொல்றேன்.
யார் நீங்க?
என்ன தானே கேக்குறீங்க?
தலைக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு பேசுங்க.
அபிஷேக பரிசமா அலங்கார பிரியா விஷ்ணு சுத்திர பிரியா சூர்யா.
அவிச்சாங்களா பொறிச்சாங்களா வறுத்தாங்களா இதை கேட்கல.
ஏய் யாருன்னு கேட்டீங்களா?
யாருன்னு கேட்டா என் பேரு சுப்பையான்னு வைக்கியா, உன் பேரு என்னன்னு
என் பேரு சுப்பையா இல்லையே,
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றையா.
அதான் சொல்றேனே. அபிஷேக பிரியா சிவா அலங்கார பிரியா விஷ்ணு சுத்திர பிரியா சூர்யா. என்னப்பா
உன் பேரு என்ன எவ்வளவு நீளமா வச்சிருக்காங்க?
இந்த வரிசையில வருது என் பேரு நாரதர்.
என்ன நாரதன் சொன்னா அவங்களுக்கும் புரியும், இவங்க ரெண்டு பேருமே புரியாம தானே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
சரிப்பா, நாரத மகரிஷி.
எப்படி இருக்கு கேட்கறதுக்கு? நல்லா இருக்கு, நம்ம பேசுறதுக்கு
ஏய் நீ தானே எச்சே தொட்டு சூங்கால ஒடிக்கிறன்னா
ஆமா இருக்கட்டும்.
பேசானே செய்வாங்க.
நாரதர் மகாமுனிவர் அங்கள் தானா அடியேன் வணங்குறேன்.
ஆமாப்பா, நானே சந்தேகமா இருக்கா? நாரகண்டா தண்ணீர் தருகின்ற பிறப்பு பனிரெண்டு ஆண்டுகள் மழை பெய்யாத நாட்டிலே நான் பிறந்தவுடனே மழை.
நான் தெரியாம கேட்கிறேன், உன்னை பெத்துட்டு பேசினாலும் பேசிக்கிட்டே பெத்தாங்களையா?
அட சந்தேகமா கட்டி நாரதர் தானான்னு.
வாயை திறந்தா மூட மாட்டியா நீ?
நாரதற்கான அர்த்தத்தை கூறுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். நாரதர் மகாமுனிவர் நான் நம்புறேன், சந்தேகமா அப்பா என்னன்றார்?
நாரத மகரிஷி நம்புறீங்களா? சந்தேகப்படுங்க. பிரம்மா படைக்கின்றார்.
என்னத்தை
உலகத்துல சகலமும்
இந்த மாநில பிறவைகளை
அனைத்தையும் படைத்தது என் தந்தை பிரம்மா.
என்ன படிச்சிருக்காரு?
படிச்சிருக்காரா? ஏய் படைப்பு கடவுள் எங்க அப்பா.
சரி, இந்த மக்களை படைக்கிறாரு, மாசம் சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
ஆமா, சம்பளமா? ஏய் என்ன மாச சம்பளம்ங்கிற? இந்த உலகத்துக்காக உழைத்து கொட்டுகின்றார்.
இல்லையா? பொதுநலத்துண்டு பொதுநலத்துண்டு செஞ்சேன் பூரா ரோட்ல உட்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன்.
ஆ அதுக்கு எங்க அப்பா எனக்கு பிச்சை எடுக்க சொல்றாரா?
இருக்கட்டும். அம்மா நல்லா இருக்காங்களா?
குத்தி போட வாயிலே வெள்ளை கடை கொடுத்து வெள்ளை கொடி போட்டு வெள்ளை அரியாசனத்தை வைத்திருப்பார்.
அம்மா நல்லா இருக்காங்க.
அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்த தாயே.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீ அடமடிய சொன்னாத்தே சொல்லுவேன் ஐயா.
அவ்வளவு பெருமை எங்க அம்மாவுக்கு இருக்குல்ல.
உங்க அம்மா பெருமை உன்னோட வச்சுக்கையா. பேரு என்ன கேட்டேன்.
நாவுக்கரசி சரஸ்வதி தெரியாது?
நீங்க மூணு பேரும் இந்த முக்கு ரோட்ல உட்காந்து பேசுங்க சாமிகளை. பச்சை சட்டை.
நாவுக்கரசிப்பா, வெள்ளை தாமரையில வெள்ளை சேலை கட்டி இது மாதிரி பெரிய வீணு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அவதான் எங்க அம்மா.
அம்மா நல்லா இருக்காங்கல்ல? ஆமா ஆமா. சரி சரி.
கலைவாணி புத்திரன்.
ஆமா.
தங்கள் நாமோதயம் என்னவோ?
ஏ சாமி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா உன் ஆசையை வெறுத்தவன்.
மூணு ஆச்சு இல்லை
எந்த ஆசையும் இல்லை. மண் ஆசை கிடையாது, பெண் ஆசை கிடையாது, பொன்னாசை கிடையாது, எந்த ஆசையும் இல்லை.
ஏ சாமி, பீடி பீடி சட்டு பழக்கம் இல்லை, வெத்தலை பயில பக்கம் பீரு பிராந்தி பொம்பளை பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
என்ன சுத்தமா போட மாட்டேன், அடிக்க மாட்டேன், ஆஹா, எந்த ஆசையும் இல்லை,
பீடி சருட்டு வெத்தலை பயில பார்க்க பீரு பிராந்தி பொம்பளை பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
எந்த தீய பழக்கமும் கிடையாது.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்க?
ஏய் ஓங்கி பல்லுல உதுத்த போய் உதுத்து நான் கூட என்னை பாராட்ட போறேன்னு கம்பீரமாக நினைக்கிறேன்.
பாருங்க, பீடி சிருட்டு கஞ்சா அஞ்சா குடிச்ச ஆளுங்க எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் டங்குன்னு உட்காந்து நாடகம் பக்கத்துல இருக்கேன்.
அதுக்கு
நெஞ்சில ஆள் இருக்கேன். பீடி சிருட்டு தண்ணி எதுவும் அடிக்கிறான்ல. சமயத்துல ஆட்டுக்கறி கூட சாப்பிடறான்ல. முப்பத்தஞ்சு வயசுல நெஞ்சு அடிச்சு அட்டாக்கு வந்து செத்துறேன். மூதேவி இருக்கிற வரையும் தின்னுபிட்டு தொலை வேண்டியது.
அது தவறு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரும் ஊர் சொல்லணும்ல.
தமிழ்நாட்டுல சிலை வைக்கிறதுக்கே இடம் இல்லை.
தன்ராஜ் ஒருத்தர் வாழ்ந்தாலும் உங்களுக்கு காரியப்பட்ட செலவச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
இருக்கிற சிலைக்கே இடம் இல்லாம அவன் எப்படா பேப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு அதிசயமா இருக்குது.
சரி போதும், இந்த நேரத்துல இதை பத்தி பேச வேணாம். இன்றைய நாரதன் தந்தை பிரம்மா தாய் கலைவாணி. உங்களுடைய பேர் என்ன? வீரத்தேவன். என்ன பண்றீங்க இந்த இடத்துல?
நிக்கிறேன்,
ஏய் நிக்கிறேன்னு தெரியுதுல, காவல் பாக்குறீங்க.
காவல் பார்க்கிறேன். காவல், திரைக்காவல், கருந்தரை சந்தரை
என்ன காவல்? என்ன தடை? உள்ள சோனு சத்தம்.
சோண்டா
சோனு என்ன? ஏய் கேட்ட எனக்கு தெரியாதா?
அப்படி கேட்டிருக்கான். பார்த்தா எனக்கு தெரியாதா?
எனக்கு கேட்டுச்சு சோனு.
அது வந்து கொட்டகையில கிடுகுல அடிச்சாங்க சோன்னு கேட்கும். இது சென்ட்ரிங் செவர்.
டேய் நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நீ இப்ப ஆளோலம் சோ
நீங்க என்ன சொல்றீங்க? ஓ, அதுவா என் தங்கச்சிங்க. நான் அந்த பிள்ளை வாட்டர் பாக்கெட்டை பிடிச்சுக்கிட்டு செவத்துல அடிக்கிறேன்.
ஆளுல மண்டையில ஆளோலம் சோ. இரண்டு பெண்கள், ஒன்று உங்கள் தங்கை, மற்றொரு பெண்மணி யாரோ?
ஆமா, ஏன் சாமி?
உங்காளா?
ஆமா சாமி.
நான் பார்க்கலாமா? ஏன்னா தேவலத்தை நான் போகாத ஆளே கிடையாது.
ஆ பாருங்க. ஆ
சாவித்திரிட்ட போய் பெருமாள், அனசியாட்ட போய், நலாயிட்ட போய், காயத்ரிட்ட போய், இத்தனை பேர்ட்ட போய் அத்தனை பெண்களுக்கும் சிறப்பு நான் கொடுத்திருக்கிறேன்.
சாமி, இத்தனை பெண்கள்கிட்ட போய் உங்களுக்கு ஒரு பாதிப்பு கூட ஏற்படலையா?
என்னப்பா பாதிப்பா? புரியலே, என்ன பாதிப்பு?
இப்ப நிறைய பெண்கள்கிட்ட போனோம்னா ஹெச்ஐவி வருதுன்றாங்க.
டேய் மூக்காந்தரை பேத்து போடுவேன். ஒவ்வொரு பெண்கள்கிட்ட போய் இந்த பெண்களுக்கான சோதனையை நீக்கி சாதனையை கொடுத்திருக்கேன்.
சரி, நீங்க நீங்க போவீங்க, உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது.
வரலாற்றுல இடம்பெற வச்சிருக்கேன்.
நாங்க போனா எங்களுக்கு ரொம்ப சிரமம்.
போன ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இந்த பாதிப்பு இருக்க போறது இல்லை.
ஆமா சாமி,
அப்புறம் போய் ஒரு இடத்துல போய் எதுக்கு அசிங்கப்படணும்? அதனால அந்த பிள்ளையை அழைச்சு வாங்க, ஆசி வழங்கிவிட்டு நம்ம தங்கை ஆசி வழங்கும்.
அழைத்துறேங்க. ஆ
அழைத்து வர நாரா.
சரவணா,
அருமையா பேசுறேன், அருமையா பேசுறேன்.
ஐயோ நான் அஞ்சு ரூபாய் கேளுங்க. என்னைய சுத்தி வெறும் சனினா உட்காந்துருக்கீங்க. போங்க, நீங்க போங்க. அது ஏன்
ஆனா அந்த உலகத்திலே பேசி நாறுதலை விரட்டின ஒரே ஆள்னா என் மாமன் தன்ராஜ் தான்டா.
ஒரு ஒரு நூறு ரூபா தரேன், கம்முன்னு உட்காருங்க. சரி, காலைல கட்டிங் கூட வாங்கி தரேன்டா. வாமா வாமா புச்சுக்குட்டி.
மாமா என்ன கூப்பிட்டீங்க?
ஏமா நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் புத்திரன் நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
சாமி அழைத்து வருகிறார். அண்ணே அண்ணே, நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறீங்களாண்ணே? சரி, போய் பார்த்து போங்க. போ போறது போறீங்க, இருக்கிற பதினஞ்சு முப்பது வரையும் கூட்டிக்கிட்டு கூட போங்க. போ சாமி, வாருங்க சாமி, வாருங்க சாமி. சாமி வந்து விட்டார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வந்தீர்களா? வந்தீர்களா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு உங்களுக்கு தெரியலாமா?
மடையான மறந்தாச்சா நாட்டோடு காட்டாத போயாச்சா வேண்டாமா சாமி வேண்டாமா இவ போல பொம்பளைங்க வேண்டாமா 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 இவ போல பொம்பளைங்க வேண்டாமா.
வேண்டாம் அப்பா, நான் ஒரு ஒழுக்க சீலன். தனி மனித ஒழுக்கமே என்னுடைய தலையாய மூச்சு.
ஆமா
இப்படி ஒரு பெண்மணியா பூலோகத்துல?
ஆமா சாமி.
ஏய், அறிவில்லை உனக்கு?
ஏன் சாமி
தேவலோகத்தில் நடன மாதலுக்கு இணையா இருக்கா இந்த பிள்ளை? இந்த பிள்ளைய பூலோகத்தை வச்சு நீ என்ன செய்யற?
என்னால செய்ய முடியல.
அது தெரியுமே எனக்கு. ஆனா
செய்ய முடியலன்னா காரணம் ஒண்ணு இருக்கு.
என்ன,
சைடுல ஒரு சனி உட்காந்துக்கிட்டே ஏறிக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு மட்டும் இல்ல, எங்க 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 கூட்டத்துக்கே அது ஒண்ணுதான். அது எப்படி சேர்ந்தது எப்படி? ஆனாப்பா இந்த பிள்ளை அழக பாருங்க.
ஆஹா ஆஹா ம் ஆ லக்குமா.
தேவலோக ரம்பை, மேல ஊர்வசி, திலோத்தமை. ஏய், ஏன்ட்ட கேட்கிற உனக்கு தானே தெரியும்.
ஆமா ஆமா
அவர்களுக்கு இணையான அழகு.
ஆமாங்க.
இன்று போல் என்று முகமகிழ்வோடும் அகமகிழ்வோடும் மகிழ்ச்சியா இருக்கணும். வாழ்க பல்லாண்டுமா. அடுத்த கவலை யார் இருக்கா?
என் தங்கை கல்யாணி வள்ளி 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 தங்கச்சி ஜிட்டுடி வாமா.
அடே,
இந்த பத்து பேர் இருக்கிற வரைக்கும் இந்த இருக்கிறதுக்குள்ளேயே நாடகத்தை மாலை மாத்திராதான் இந்த நாடகம் வெற்றி. இவங்க எல்லாரும் போய் நாடகத்தை மாத்திரமா மாலை மாத்திரமா எங்க இருக்காங்க?
இப்ப வந்துருவா மாப்பிள்ள, வந்துருவா பாரு.
அப்படியா? வாடியாவா?